பேர் வந்து முனியாண்டி. நான் மார்சிலிங் புளோக் ஃபோர். இப்போ நான் இருக்கிற இடத்துல தான் நான் இங்கே குடியிருக்கேன். என் வீட்டில் வந்து ஒரு ஒரு ஃபயர் உண்டாயிட்டு. அப்போ நானும் என்னோடய மகனும் தான் இந்த வீட்டில் இருந்தோம். ஸோ எனக்கு வேலைக்கு மணி ஆகிட்டுன்னு நான் கிளம்புற முன்னுக்கு என் மகன்கிட்ட சொன்னேன், இந்த ஒரு இ பைக் கிராப் செய்வாங்க அதில். ஸோ அந்த இ பைக்கை சார்ஜ் பண்ணிட்டு அப்பா சாயந்தரம் வந்து நான் கிராப் ஃபுட் செய்கிறேன்னு சொன்னேன். இந்த பேட்ரி வந்து பிளஸ் அவுட் ஆகிட்டு அதோட ஸோ நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் இந்த ஒரு அகமாவும் நடந்தது. திடீர்னு அவர் எனக்கு ஃபோன் அடித்து சொன்னார், அப்பா ஓல் வீடும் தீப்பத்தி எரியுதுன்னு. நெருப்பு டக் டக்குன்னு ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா என்னோடய வீட்டில் எல்லாம் ஃபர்னிச்சர்ஸு மெட்ரஸ்லாம் இருந்தனால very fast is L room flat. So நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து நான் ஒரு ஆள் தான் இங்கே வந்து வேலை செய்கிறேன் இந்த ஃபேமிலிக்கு. ஸோ எனக்கு வந்து பொதுமக்கள் யாராச்சும் உதவின்னு வந்தாங்கன்னா தயவு செய்து வந்து கொஞ்சம் உதவி செய்யுங்க. இன்றைக்கி காலையில் எஸ்டிபி என்னை கூப்பிட்டாங்க. அவங்க எனக்கு இன்னும் ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் பிரச்சனை என்னென்னா, அந்த வீடு வந்து ஒரு எம்டி வீடு. எனக்கு ஒரு பண வசதி இல்லை நான் அந்த ஜாமானை வாங்கி போகிறதுக்கு. ஸோ என்னோடய உடுப்புங்க, என்னோடய க்ளோதிங், என் பேரப்பிளோட எல்லாமே இந்த நெருப்புலேயே கருகி எல்லாம் போயிட்டு எதுவுமே எடுத்துகிட்டு போகிற நிலமையில எதுவுமே இல்லை, எல்லாம் கருகி போய் அப்படியே இருக்குது. நான் இந்த சைடில் வரப்போது என் வீடை பார்த்தோன்னா எனக்கு இது ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அந்த அதிர்ச்சியிலேருந்து இப்போ வரைக்கும் நான் மீளாமல் தான் இருக்கேன். நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு இந்த வீட்டு ஜாமான் முடிஞ்சால் யாராச்சுக்கிட்ட இருந்ததுன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.
அவங்களுக்கு இப்போதைக்கு ரொம்ப மன உளைச்சலில் இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு விஷயம் நடந்த பிறகு நிறையா விஷயம் அந்த வீட்டிலேருந்து இழந்துட்டாங்க அவங்க. முதற்கொண்டு அவங்களுக்கு ஒரு மோரல் சப்போர்ட் தேவைப்படுது. அது வந்து பொதுமக்கள் ஏதாவது உதவி, பண உதவி ஏதாவது பண்ணணும்னு நினச்சாங்கன்னா நம்ம சென்டர் மூலியமாக கால் பண்ணாங்கன்னா நம்ம சென்டர் மேனேஜர் இருக்கிறாங்க மேடம் ஜுலைஹா, அவங்க மூலியமாக போனால் அது கரெக்டான நேரத்தில் அவங்க கரெக்டான உதவி அவங்க அவங்களுக்கு போகும்.
அவங்க எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. அவங்க சேர்த்து வைத்த சொத்து பணம் அப்படியே போயிட்டு, அவங்க நகையும் எல்லாம் போயிட்டு ஒன்றுமே இல்லை அவங்ககிட்ட இப்போ.
Our Sunlove Active Aging Centre is located at Block three Marsiling Road. So if any of you, um, want to step forward to help and donate some items for the families affected, uh, you can come to our centre located at Block three, and our centre manager will, uh, assist you accordingly. Thank you.